Nadasivakumar அவர்களை அன்போடு அழைக்கிறோம். நடசிவகுமார்.
முதல்ல ஒரு படைப்பாளிய படைப்பாளிக்கு வந்து இவ்வளவு இவ்வளவு இது ஒரு ஈஸியான நிதியாக எனக்கு தெரியல, ஒரு நல்ல ஒரு நிதி தான் திரட்டி கொடுத்த அளவில் வந்து கரிகாலனுக்கும் லார்க்கு பாஸ்கரனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது ஈஸியான விஷயம் கிடையாது. ஒரு படைப்பாளிக்கு ஆயிரம் எதிரி முதுகு பின்னால் இருப்பான். அவன்கிட்டலாம் அவன் அவன் வந்து என்ன லெவலில் இருந்தான், அவன்கிட்ட வாங்கினது எடுத்து எல்லாம் பெரிய விஷயமா படுது. திரும்ப எனக்கு கரி யவனிகாவை நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே யவனிகா கூட எனக்கு ஒரு நட்பு உண்டு. தீவிரமாக எனக்கு நட்பு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி யவனிகாவுடைய கவிதைகளை தாண்டி தமிழ் சூழலுக்கு தமிழ் சூழல் பற்றியும் தமிழில் உள்ள சிந்தனை மரபு பற்றியும் வந்து ம கூர்மையான மார்க்சிய ஞானம் உள்ள ஒரு மிக முக்கியமான படைப்பாளி. தமிழ் தமிழ் சூழல்ல இரவு என்பது உறங்க அல்ல தொகுப்பு வருது. அதுக்கு தமிழ்நாட்டிலே முதல்ல மிகப்பெரிய ஒரு உரை எழுதுன ரசூல் தான். அது ஒரு வரலாறு. அது எழுதி வந்து யவனிகா மறக்க முடியாது. மிக முக்கியமான ஒரு உரை எழுதினார். அப்போ ஒரு மார்க்சியவாதிகள் ஒரு நாலஞ்சு பேர் கோமாளித்தனமா இருக்கலாம், அது வந்து வந்து அதிகாரத்துக்குள்ளாடி உட்கார்ந்து இருக்கலாம். அது வந்து நானும் யவனியா நான் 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 வந்து என்னுடைய மார்க்சியாரையும் யவனிகானுடைய மார்க்சியாரையும் வச்சு நான் எவ்வளோ நாள் யவனிகாட்ட பேசிட்டு இருக்கிறேன். அதனால அது மறக்க முடியாது சொல்லிட்டு யவனிகா பெட்டி இந்த
சிவகுமார், ஒரே ஒரு இடையீடு. நான் அமைப்புகள், மார்க்சிய அமைப்புகளோட மேடைகள்ல என்ன அங்கீகாரம், நான் நிச்சயமா ஆமாக்ஸ் படிச்சிருக்காங்க.
இல்ல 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 மேடைகளிலும் சமகால மார்க்சியவாதிகள் புரிஞ்சுக்கிட்ட அப்புறம் தான் திண்டுக்கல்ல யவனிகாவுக்கு பல மேடைகளை பாராட்டினாங்க.
அதை கொஞ்சம் சொல்லுங்களேன், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன் தயவு
அது மறக்க முடியாது.
அவர் பேச ஆரம்பிச்சிருக்கீங்க.
அதுக்கப்புறம் யவனிகா வந்து தமிழ் கவிதை மரபில் நான் சின்ன கொஞ்சம் டைம் இல்லை, அதனால சில ஃபைண்டிங்ஸை மட்டும் வைக்கிறேன். தமிழ் கருத்துருவாக்கத்தை உருவாக்குவன் மட்டுமே கவிஞன் அப்படின்னு ஒரு ஒரு சூழல் தமிழ்ல இருக்குது. தமிழ் கருத்துருவாக்கத்தை உருவாக்குவன் மட்டுமே கவிஞன். எப்படி தமிழ் கருத்துருவாக்கம் சொல்லக்கூடியது நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, தமிழ் நிலத்தினுடைய பரப்பு கூட்டல் தமிழ் அடையாளத்தினுடைய கூறுகள். ரொம்ப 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 கவனமா பார்த்தியா, தமிழ் நிலத்தினுடைய ஒலி ஒளி சார்ந்த பதிவுகள், தமிழ் நிலத்தினுடைய அடையாளம் கூறுகள், இந்த ரெண்டையுமே எழுதாத ஒரு கவிஞன் யவனிகா. எப்படி வானம்பாடி காலகட்டத்துல ஒரு மேஜர் போயிட்டுக்கு சங்கராம் சங்கர் சொன்ன மாதிரி சாகித்ய அகாடமி கொடுக்கும்போது அவங்க வீட்டுல புறக்கணிக்காங்கல்ல, மா பாரதிக்கு பிறகு ஒரு மகா கவிஞன் சொன்னா நான் இன்குலாப சொல்லுவேன். அது அது ஒரு நேர்கோட்டு தன்மையான எழுத்து. நேர்கோடு தன்மையற்ற ஒரு உலகளாவிய பார்வை உள்ள ஒரே கவிஞன் தமிழ் சூழல்ல யவனிகா மட்டும்தான். யவனிகாவை எத்தனை பேர் கொண்டாடுறாங்களோ நான் உறுதியா சொல்லுவேன், யவனிகாவை கொண்டாட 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 ஏற்கனவே உள்ள ஒரு மரபு செழுமை இருக்குல்ல, ஒரு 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 அந்த அழகியல் அழகியல் மொழி, அழகியல் தன்மை, அழகியலான ஒரு மரபு செழுமையினுடைய ஒரு பல பீடங்கள் இருக்காங்களா, அந்த பீடங்கள் அவ்வளவு வாஷ் அவுட் ஆயிரும். ஏன்னா யவனிகானுடைய மொழி கவிதை மொழியா, கட்டுரை மொழியா, கவிதையற்ற மொழியா இன்னும் நீங்க கண்டுபிடிக்கிறது பல வருஷம் போராடணும். யவனிகா மட்டும்தான் தமிழ் கருத்துருவை தாண்டி ஒரு சர்வதேச விளிம்பு நிலை கருத்துருவாக்கத்தை உருவாக்கியவன். சந்தேகமே கிடையாது. கை தட்டுங்க.
ஏன்னா தன்னளவில் புதிய சொல்லாடல்கள், தன்னளவில் ஒரு சர்வதேச தன்மை யவனிகிட்ட இருந்தது. ஏன்னா அது வந்து இவன் சொன்ன மாதிரி யவனிகாவுடைய வாசிப்பா இருக்கலாம், யவனிகாவுடைய நிலம் கடந்த தமிழ் தேச தமிழ் நிலம் கடந்த ஒரு பார்வையா இருக்கலாம். இது அவ்வளவுமே யவனிகாட்ட இருந்து. குறிப்பா தமிழ் கருப்பொருளில் புதுமை செய்தவன் யவனிகா, சந்தேகமே கிடையாது. இப்போ வந்து நிலம், இப்போ கரிகாலனா இருக்கலாம், நானா இருக்கலாம், வேற வந்து தவசியா இருக்கலாம், இல்லைன்னா நெக்கிபி குமாரன் ஞான திராமையா இருக்கலாம், இல்லைன்னா மகுடேஸ்வரன் இருக்கலாம். ஒரு காலகட்டத்தில் நாங்கெல்லாம் பயணிச்ச ஆட்கள். எங்கிட்ட எல்லாம் தமிழ் நிலம், தமிழுடைய விவசாய நிலம், இல்லைன்னா தமிழினுடைய விளிம்பு நிலை வாழ்க்கை, இல்லைன்னா ஒரு தலித் சமூக வாழ்க்கை, இல்லைன்னா ஒரு மாந்திரிக கூறுகள், நாங்க அந்த நிலத்துக்குள்ளார எல்லாம் டிராவல் பண்ணோம். யவனிகா இன்னும் சொல்ல போனா அவனுடைய சொந்த வாழ்க்கையை அவன் எழுதவே இல்லை அவனுடைய படைப்புல. நான் ஒன்று பேசுறேன்.